என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற என் பிள்ளையே, உன்னை எப்போதும் உன் saiappa காத்தருள்வேன். தாமரை மலர் எப்போதும் மலர்ந்துள்ளது போல் உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் உனக்களிப்பேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. நிச்சயம் கூடிய விரைவில் உனக்கானது உன் கையில் இருக்கும். நீ எதிர்பார்த்தவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி செய்வேன். அன்பிற்காக ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்காக மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் உன் எண்ணத்தை அதிகப்படுத்துவேன். நிச்சயம் உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். புதிய வழிகளை உருவாக்கித் தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி உனது தந்தையான இந்த சாகி மீது வைத்துவிடு. இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பார். பிறரது ஆலோசனை உனக்கு ஒருபோதும் பலன் தராது. என் மீது நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தையும் நானே தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். புதிய வழிகளை உருவாக்கித் தருவேன். நீயாக எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாதே. உன் மனம் ஏன் இப்படி கந்தல் கோணலாய் மாற்றி வைத்திருக்கின்றாய்? யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம், யாரிடம் எப்படி பழகுவது என தெரியாமல் உன்னை நீயே காயப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். கோபத்தில் என்னை விட்டு தள்ளி நிற்கின்றாயே. நான் உன் saiappa உன்னிடத்தில் இல்லை என தீர்மானித்து விட்டாயா? உன் கண்ணீரை தாங்கிக் கொண்டு உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் உன்னை அரவணைக்க காத்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. தங்கமே, என் மடியில் அமரவா, நான் இருக்கின்றேன். அழக்கூடாது. உன் கண்ணீரும் உன் மனக்குமுறலாய் உன்னுள் எழும் கேள்வி எல்லாவற்றிற்கும் நான் பதில் கூறுவேன். எல்லாம் நல்லதாய் செய்வேன். உனக்கு இது என் சத்திய வாக்கு. உன் காலம் வரமாய் வரப்போகும் சத்தியம். மனதை மட்டும் நம்பி எதையும் செய்யாதே. அது மன நோயாளியாக்கிவிடும். அறிவையும் துணைக்கு வைத்துக்கொள். அது உன்னை எந்த நிலையிலும் காப்பாற்றும். இன்று பணக்காரன் என்று சொல்லக்கூடாது, நாளையே ஏழையாக கூடும். இன்று ஏழை என்று வாடக்கூடாது, நாளையே பணக்காரனாக கூடும். நொடியில் மாற்றி காட்டிவிடுவான் இறைவன். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், சுற்றி இருப்பவர்கள் அல்ல குழந்தையே. சந்தோஷமாயிருக்க ஒரே வழி, எங்கு உன் மரியாதை குறைகின்றதோ அங்கிருந்து அமைதியாக விலகிவிடு. எதிரியிடம் கூட கை குலுக்கு, ஆனால் துரோகியை நிமிர்ந்து கூட பார்த்து விடாதே. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது.
ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது நல்லது. எதிர்பார்ப்பு இருக்கும் இடத்தில் அன்பு ஒருபோதும் நிலைப்பதில்லை. அன்பு இருக்கும் இடத்தில் எதிர்பார்ப்புக்கு வேலையே இல்லை. தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவரும் இல்லை குழந்தையே. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் நம் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமற்றதாகிவிடும். எத்தனை பழகியும் நம் மீதான நம்பிக்கையை அவர்களுக்கு நம்மால் தர முடியவில்லை எனில் அவர்களிடம் இருந்து சற்று விலகி இருப்பதே நமக்கு நல்லது. நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிட்டால் உன்னை மீள முடியாதவாறு வீழ்த்துவது சுலபம். சிந்தித்து செயல்படு குழந்தையே. நேர்மையானவன் தன் மீது குறையென்று நொந்து சாகின்றான். போலியானவன் அடுத்தவன் மீது பழி சுமத்தி இன்பம் காண்கின்றான். கெட்ட உள்நோக்கத்துடன் கூறப்படும் உண்மை ஆயிரம் பொய்களை விட மோசமானது. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தி, செயல்படும் போது உறுதியுடன் செயல்படு, விட்டு கொடுக்கும் போது மனநிறைவுடன் விட்டுக் கொடு. நீரிலிருந்து கற்றுக்கொள். ஆழமில்லாத தண்ணீர் பரப்பிலிருந்து தான் இரைச்சல் எழும். ஆழ்கடல் எப்போதும் பேரமைதியாகவே இருக்கும். காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும். தோற்றுவிடாதே. காலமே ஒரு நாள் மாறிவிடும் குழந்தையே. தன்னடக்கம் கொண்டவர்களால் தான் இந்த உலகை ஆள முடியும். அகந்தை, தற்பெருமை, ஊழல் கொண்டவர்கள் வீழ்ச்சியை எதிர்கொள்வர். அதிகாலை எழும் நபர்களின் வாழ்க்கை தோற்றதாக சரித்திரமே இல்லை குழந்தையே. அரை மனதுடன் செய்யப்படும் சேவை உயர்ந்த சேவையாகாது. தொண்டாற்றும் போது உங்கள் முழு இதயத்தையும் மனதையும் ஆத்மாவையும் கடவுளிடம் அர்ப்பணம் செய்யுங்கள். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகையாகும். பேசிய திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். தவறே என்றாலும் நேர்பட கூறிவிடு. புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். வாழ்க்கையில் வரும் எல்லா புயல்களும் சீர்குலைக்க வருவதில்லை. சில நம் பாதையை சரி செய்யவும் வருகின்றது. மனிதனாக பிறக்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும். வாழும் காலத்திற்குள் சாதிக்கும் விதத்தில் நல்ல அறிகுறியை விட்டு செல்வோம். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது. நாம் யார் என்பதை நமது செயல்பாடுகளில் இருந்தே பிறர் தெரிந்து கொள்கின்றனர். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் குழந்தையே. நீ விரும்பியதை பிறருக்கு கொடு, இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். யாராக இருந்தாலும் சரி, அதிகமாக பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவருக்கும் நலமே. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரேவை, துரோகியை தூரவை. வாழ்க்கை உன்வசப்படும். உங்களை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இருங்கள். உங்களுக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இருங்கள். தன்னிலை மாறும்போது குணம் மாறுபவர்களே இங்கு அதிகம். உண்மையான அன்பு என்பது மன்னித்தலும் விட்டு கொடுத்தலுமே. அன்பு காட்டப்படும் இடத்தில் அகிலமும் அடங்கிவிடும். உன்னை நேசிக்கும் இதயம் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னோ பொருளோ அல்ல, உண்மையான அன்பை மட்டுமே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். தெரிந்த சில விஷயங்களையும் தெரியாததைப் போல் காட்டிக்கொள்ளும் போது அதை பற்றி மேலும் பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்பிருக்கின்றது என்பதை நீ இன்னும் தெரிந்து கொள்ளாத விஷயமாக இருக்கின்றது குழந்தையே. இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அதே மாதிரி எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு ஜாக்கிரதையாக பழக வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு உதவி செய். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அதற்கான பலன் உன்னை வந்தடையும். அவசரத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அவசர முடிவு நம் அமைதியை தொலைத்துவிடும். அந்த முடிவை நினைத்து வருந்த வேண்டி இருக்கும். இறைவன் உன்னை ஏழையாக படைத்திருக்கலாம், ஆனால் உனக்கு சிந்திக்க அறிவு என்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றான். அதுவே உன்னுடைய மூலத்தனம். அதை வைத்து வாழ்வில் முன்னேறு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். கஷ்டப்படுகின்றவனிடம் சிரிப்பு இருக்காது, சிரிக்கின்றவனிடம் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கின்றவனிடம் தோல்வியே இருக்காது. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது குழந்தையே. உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது. இன்று என்ற இந்த நிஜ உலகில் உன் முயற்சியை கையாள பழகிக்கொள். அடுத்தவரிடம் நீங்கள் உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்தே முடிவெடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். சிறந்த பக்குவம் என்பது சொல்வதற்கு நம்மிடையே பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பதே ஆகும். நீ செய்யும் உதவி முழுவதும் அன்பு நிறைந்ததாக இருக்க வேண்டும். மாறாக எதிர்பார்ப்போ தலைக்கணமோ இருந்தால் அது உதவியாகாது குழந்தையே. அதற்குரிய பலனும் உன்னை சேராது. இருள் என்பது நிரந்தரமல்ல. இரவு ஒன்றிருந்தால் நிச்சயம் விடியலும் உண்டு. கலங்காதே. எவர் உன்னை பற்றி என்ன கூறினாலும் உனது மனதினை கேள். ஏனெனில் சரி மற்றும் தவறை உனக்கு சுட்டி காட்டுவது உனது மனமேயாகும். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை என்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். நம்மை நேசிக்க எவரும் இவ்வுலகில் இல்லை என வருந்துவதற்கு முன்பு ஒன்றை மட்டும் மறவாதே. நம் பிறப்பிற்கு முன்பே நம்மை நேசிக்கத் தொடங்கியவர் தாயாவார். அவரை ஒருபோதும் மறந்து விடாதே. அவமானங்களை சகித்துக் கொள்ள பழகு. அவை வாழ்க்கை என்னவென்பதை கற்றுக் கொடுக்கும். அன்பும் ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக ஒருவர் மீது காட்டப்படுமேயானால் அது வெறுப்பினை ஏற்படுத்தும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவில் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதென்னவோ ஒவ்வொரு அனுபவம் மட்டுமே. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தில் மிகச்சிறந்தவன் நீயே என்பதை புரிந்து கொள். பல முறை முயற்சித்தும் உனக்கு தோல்வி ஏற்படுகின்றது என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடு. வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே ஒரு சாதனைதான். உன்னால் முடியும் என்று நம்பு. முயற்சிக்கும் அனைத்திலும் வெற்றியே. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே. வாழ்ந்து காட்டு. அவர்கள் உன்னை தேடி வரும் அளவிற்கு. வார்த்தைகளை ஆயுதமாக பயன்படுத்தாதே. அது நிச்சயமாய் பிறரை காயப்படுத்தும். அதை கேடயமாக பயன்படுத்து. அது உன்னையும் காக்கும், உலகிற்கும் உன்னை பிடிக்கும். என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போலவே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் அவசியம் குழந்தையே. மரியாதையை பெற தகுதியற்றவர்களுக்கு அதை தாருங்கள். நாம் தரும் மரியாதை அவர்கள் குணத்திற்கு சன்மானம் அல்ல, நம் குணத்தின் பிரதிபலிப்பு. எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலையை சந்தித்தால்தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவும் வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாயிரு, அது உன் விவேகம். காலம் தாழ்த்தி செய்கின்ற உதவியும் தேவைப்படும் போது காட்டப்படாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவையே குழந்தையே. உங்களால் முடிந்ததை அப்போதே செய்து வாழுங்கள். அதுவே சரியான வாழ்வு முறையாகும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்லுங்கள். வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். வருந்தாதே தங்கமே, எனது அருளால் உனக்கு நல்வாழ்வு உண்டாகும். நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்கள் நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று கூறவும் ஒரு உறவு இருந்தாலே போதும். நம்மிடம் தோல்வி கூட தோற்று போகும். உன் மனதிடம் ஒரு குழந்தையைப் போல் உறவாடு. அந்த குழந்தையிடம் மிகவும் அன்பான மரியாதையான வார்த்தைகளை கொண்டு உரையாடு. குறுகிய காலத்தில் உன் குழந்தை நீ சொல்வதை கேட்கும். நீயும் உன் குழந்தை சொல்வதை கேட்பாய். நீ என்னை நம்பிவிட்டாய். உன்னை காக்க வேண்டியது எனது கடமை. நீ கலங்காமல் உன் கடமையை செய்து கொண்டிரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அன்பு குழந்தையே, நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும். இருட்டில் நடந்தாலும் இமயம் வரை செல்லலாம். நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்திருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. அன்பெனும் மந்திரத்தை அனைவரும் அறிவர். ஆனால் எவரும் அதனை பிரயோகப்படுத்துவதில்லை. காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடனும் புன்னகையுடனும் உன் நாளை துவங்கு. நான் உனக்கு துணையாக இருந்து அந்நாளை இனிய நாளாக மாற்றிக் கொடுப்பேன். உறவுகளில் மனிதனுடைய இஷ்டமே இல்லாமல் இறைவனே நேரடியாக வழங்கும் உறவுகள் தாய், தந்தை, சகோதர உறவுகள். மனிதனுடைய மந்த புத்தியும் இறைவனுடைய சொந்த புத்தியும் சம அளவில் தேடித்தரும் உறவு மனைவி, கணவன் என்னும் உறவு. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. முழு பக்குவம் என்பது விரும்புவது கிடைக்காவிட்டாலும் விரக்தியடையாமல் இருப்பது தான். எந்த வேலையும் நாளை நாளை என்று தள்ளி போடாதீர்கள். எதுவும் இல்லை என்று கலங்காதே. இல்லாதவன் தான் எதையும் பெறப்போகின்றவன். வாழ்க்கை ரசிப்பவனுக்கு பிரச்சனை ஒன்றும் பெரிதல்ல. உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று நீ தெரிந்து கொண்டால் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வார். ஆயிரம் தடவை யோசித்து முடிவெடுப்பதை விட எடுத்த முடிவில் நிரந்தரமாய் இருப்பதே அழகு. நேரத்திற்கு தகுந்த மாதிரி ஒருபோதும் மாறாதே. உன்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. உன்னை விட தாழ்ந்தவரும் யாரும் இல்லை. உனக்கு சமமானவர் யாரும் இல்லை. நீ தனித்துவமானவன். மற்றவர்களும் அப்படித்தான். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.